Good evening friends, welcome to vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, T N P S C கிட்டேருந்து முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அதாவது குரூப் டூவோட நான் ஓடி ரிசல்ட் வந்து இன்னைக்கு பப்ளிஷ் ஆகிறதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இன்னும் நமக்கு கமிஷன் வெப்சைட்டில் அதை பற்றி இன்னும் நமக்கு டீட்டெயில்ஸ் எதுவும் அப்லோட் ஆகலை. பட் ஆனால் நமக்கு ராஜ் சார் போட்ட நமக்கு ட்வீட் மட்டும் நமக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போது மோஸ்ட் ஆஃப் the time வந்து அவர் அவர் சொல்கிறது கரெக்டாகவே நடக்கும். ஓகேங்களா? அப்போ இன்னைக்கு இன்னைக்கு ரிசல்ட் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. கட்டாயமாக இன்னைக்கு நைட் வந்துடும். ஓகேங்களா? ஆல்ரெடி ரெண்டு மூணு டேட் சொல்லி சொல்லி தள்ளி தள்ளி போயிடுச்சு. இன்னைக்கு கண்டிப்பாக வந்துடும். ஓகேங்களா? அதை பாருங்கள், அந்த ட்வீட்டை பாருங்கள். Group two A service result for the non interview will be announced late today in the commission website. Number of vacancies வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ரேஷியோ டு பி ஃபாலோட் வந்து one is to two point five. இப்போ ஒரு போஸ்ட்னா ரெண்டு பேருக்கு டூ ரெண்டரை பேருன்ற கணக்கு மாதிரி கூப்பிட்றாங்க. அப்போ அது தோராயமாக பதினாலாயிரத்தி ஐநூற்றி பதினேழு கேண்டிடேட்ஸ் வருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஒரு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு அடுத்த ப்ராசஸ்க்கு கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? இதுதான் கவுன்சிலிங்க்கு. ஓகேங்களா? இதுதான் ஒரு முக்கியமான அப்டேட். இன்னொரு அப்டேட் வந்து நமக்கு குரூப் ஒன்னுக்கான அந்த ஃபைனல் இன்டர்வியூ போன எல்லாருக்குமே வந்து எவ்வளோ மார்க் வந்திருக்கு அந்த பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க. Combined civil service examination group one services oral test mark and final rank list விட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள், நமக்கு கமிஷன் வெப்சைட்டில் பப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? இன்டர்வியூ அட்டன் பண்ண எல்லாரோடைய written mark and oral test மார்க்கோட நமக்கு பண்ணியிருப்பாங்க. அது கூடவே நமக்கு ரேங்க் லிஸ்ட்டும் இருக்கும். நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம், யார் யாருக்கு என்னென்ன மார்க்கு, எவ்வளோ ரேங்க் எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த வருஷம் அடுத்தது நீங்கள் குரூப் ஒன்னுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா இந்த ஃபைல்ஸ்லாம் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எவ்வளோ கட் ஆஃப் வந்திருக்கு என்னன்றது உங்களுக்கு நெக்ஸ்ட் இயர் பார்க்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஓவராலாக ஒரு அனலைசிஸ் பண்ணிடலாம் இதை வச்சுட்டு. ஓகேங்களா? நம்ம அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுவோம். ஓகேங்களா? எவ்வளோ பேர் எந்த கேட்டகரியிலேருந்து எவ்வளோ வந்திருக்காங்க, எவ்வளோ மினிமம் கட் ஆஃப் இருந்திருக்கு, ஓகேங்களா? மேல் எவ்வளோ பேர், ஃபீமேல் எவ்வளோ பேர், டேட் ஆஃப் பர்த் எந்த ரேஞ்சில் அதிகமாக போயிருக்காங்க, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம ஃபர்தராக பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போதைக்கு இதுதான் முக்கியமான அப்டேட். குரூப் டூவோட ரிசல்ட் வந்து நான் இன்டர்வியூ போஸ்ட்கான ரிசல்ட் இன்றைக்கி நைட்டு கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணிவிடுவாங்க. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த ரிசல்ட் வந்தோடனே கண்டிப்பாக நம்ம அப்டேட் பண்ணுறோம். என்னென்ன ப்ரொசீஜர் சொல்லியிருக்காங்க, சேம் ப்ரொசீஜர் இல்லை வேறு ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா என்னன்னு சொல்லிட்டு. சரிங்களா? Okay, thank you. ஃபைனலாக வந்து வெயிட் is over. ஓகேங்களா? இத்தனை வருஷமாக நம்ம மூணு மூன்று வருஷமாக அந்த ப்ராசஸ் இழுக்கடிச்சு இன்றைக்கி ஒரு வழியாக தெரிஞ்சிடும் யாருக்கு கிடைக்க போகுது யாருக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இதில் வந்து ஒரு ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேர், ஒரு ஆறாயிரம் பேர் வந்து போஸ்டிங்க்கு போயிடுவாங்க. மிச்சம் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஓகேங்களா? பட் நமக்கு வேறு வழி இல்லை. நமக்கு ஒரு முடிவு தெரிஞ்சிட்டா கூட அடுத்தது என்னன்னு சொல்லிட்டு நம்ம ப்ராசஸ் பண்ணிடலாம். ஒரு இதே வரும் வராது வரும் வராதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிவிட்டு நம்ம அடுத்தடுத்து இருக்க ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. ஏன்னா நமக்கு அடுத்தடுத்து லைனாக எக்ஸாம்ஸ் இருக்குது, group one, group two, group four, அதுலேயாச்சும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணலாம். ஓகே, கிளியர் ஆகாதுங்க. கிளியர் ஆகிறவங்களுக்கு எங்களோட அட்வான்ஸ் விஷஸ். ஓகேங்களா? ரிசல்ட் வந்தோடனே அதோட ஃபர்தர் அப்டேட்ஸ் பார்க்கலாம். Thank you. Keep preparing. All the best.